ஸோ இன்றைக்கி தங்கம் விலை பயங்கரமாக ஏறிச்சு, நீங்களே சொன்னீங்க. இப்போ சரிஞ்சிருச்சு. வந்து தீபாவளி மட்டும் ஒட்டியல்ல,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கோல்டு விலை ஏன் ஏறுதுன்னு ஒரு கேள்வி வரும். ஸோ இன்றைக்கி தங்கம் விலை பயங்கரமாக ஏறிச்சு, நீங்களே சொன்னீங்க. இப்போ சரிஞ்சிருச்சு. வந்து தீபாவளி மட்டும் ஒட்டியல்ல. தங்கம் வச்சுருந்தீங்கன்னா அது குறை போகாது, எப்போ வேணால் நீங்கள் விற்கலாம். ஒரு அசெட், ஸ்ட்ராங் அசெட்டுங்கிறது ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், பட் மற்ற பொருள் மாதிரி பயங்கரமாக இறக்கம் இருக்காது. ஏற்றம் இருக்கும், பயங்கரமாக இறக்கம் இருக்காது. தங்கத்தில் பணம் போட்டால் அது உங்களுக்கு வந்து இதாகாது. பட் ஆனால் ஒன்று, ஒரு செய்கூலி இருக்குல்ல, நம்பிக்கை, ட்ரஸ்ட்டு. நீங்கள் கொடுக்குறீங்க தங்கத்தை அடகு வைக்கிறீங்க, வாங்குற அளவு வந்து கரெக்டாக எடுத்துட்டுருவான். சப்போஸ் பிரச்சனை வந்துச்சுன்னா, அதனால் தங்கம் is a good investment always. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு காசு இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே சார். இறுதியாக தங்க விலை இனிமேல் ஏற தான் போதா, இல்லை இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு?
A2B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் சார். சார், இந்த பண்டிகை காலம் வந்தாலே இந்த தங்க விலை மிக முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ இந்த தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட 90,000 கிட்ட வந்துட்டு ஒரு பவுன் நகை வந்து அப்படிங்கிறது. டக்குன்னு தீபாவளி முடிஞ்சு பார்க்குறோம் 2000 குறையுது, 2500, 500, 800 அப்படின்னு. இந்த டிஃப்ரெண்ட் எப்படி சார் வருது?
இல்லை, அதான் நீங்கள் வந்து தமிழக அரசியலில் இது எப்போதுமே ஒரு பிரச்சனை இருந்திருக்குது. தாலிக்கு என்ன,
தாலிக்கு தங்கம்,
தாளிக்க வெங்காயம், தாலிக்கு தங்கம் தாளிக்க வெங்காயம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகன் இருந்துச்சு.
தாலி. ஆ ம்
பண்டிகை காலங்களில் நிர்பந்தங்கள் இருக்குது ஜனங்களுக்கு. இப்போ புதுசாக மாப்பிள்ளை வந்திருக்காருன்னா அந்த அதுக்கு நகை நட்டை வாங்க வேண்டியிருக்குது.
ம்
குடும்ப அந்தஸ்துகள் இது யாருக்கு இருக்குது? ஏழை மக்களுக்கு இல்லை, மிடில் கிளாஸ் அதுக்கு மேலே இருக்கிற ஆட்களுக்கு இருக்குது.
மேலே இருக்கு. ஆமாம்.
ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை. இது வந்து அடித்தட்டு மக்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த எல்லாரையும் பார்த்தா அவங்களும் நல்லா செய்யணும்னு நினைப்பாங்கல்ல. பட்டு கோல்டு விலை ஏன் ஏறுது என்று ஒரு கேள்வி வருது. அது இந்தியாவில் மட்டும் நடக்கல, உலகம் பூரா ஏறுது. இப்போ எதிர்காலத்தை பற்றி ஒரு நிச்சயமற்ற தன்மை இருந்தால் நாளைக்கு எப்படி இருக்குமோ, நாளைக்கு பொருளாதாரம் தழைக்குமா, பங்குச்சந்தை கிராஷ் ஆகுமா என்று சிந்திக்கிற ஆட்கள் இருப்பாங்க பாருங்கள். ஓரளவு வசதி இருந்து பணங்களும் சேமித்து வச்சு முதலீடு பண்ணுற ஆட்கள் இவங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது எதிர்காலத்தை பற்றி ஒரு நம்பிக்கையற்ற நிலைமை, பங்கு சந்தைகள் சரியுது, அமெரிக்கா வந்து பின்னடைவு ஏற்படுது, அல்லது டாரிஃப் போடுறாங்க, இதெல்லாம் வரும்போது ஒரு அச்சம் ஏற்படும். அப்போது நம்ம எதுக்கு ரொம்ப ரூபாயை வச்சுட்டு இருக்கக்கூடாது, முடிஞ்சால் நம்ம வந்து தங்கமாக மாறிக்கலாம். தங்கத்தை அவ்வளோ ஈஸியாக முடியாது.
ஒரு அசட் மாதிரி.
ஸோ தங்கம் வந்து ஒரு அசெட்டாக நம்ம வந்து அப்போது தங்கம் போன்ற தங்கத்துக்கு குறிப்பாக மற்றவங்களுக்கு கூட சொல்ல முடியாது, மற்ற மெட்டல்ஸ்லாம் கூட கிடையாது, ஒரு அசெட் வேல்யூ இருக்குது. அது எதிர்காலத்தில் நிச்சயமற்ற ஒரு நிலைமை நீடிக்குமானால் நமக்கு ஒரு தற்காப்பாக தங்கம் இருக்குங்கிற கருத்து இருக்குது. இந்தியாவில் பாரம்பரியமாக குடும்பம், மற்ற கஸ்டம்ஸு, நம்முடைய பழக்க வழக்கங்களில் தங்கம் ஒரு இடம் பெறுது.
எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ஸோ இன்றைக்கி தங்கம் விலை பயங்கரமாக ஏறிச்சு, நீங்களே சொன்னீங்க. இப்போ சரிஞ்சிருச்சு. வந்து தீபாவளி மட்டும் ஒட்டி இல்லை,
ஏறுறது கிட்டத்தட்ட 5000 10,000 ஏறுது, இறங்குறது 1000 500ன்னு இறங்குது.
பயங்கரமாக ஏறிச்சு. ஆமாம், அதில் இறங்கும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப செயற்கையாக மேலே கொண்டு போயிட்டீங்களே.
ம்.
அப்போது நீங்கள் இப்போ நான் எனக்கு ஞாபகம் இருக்குது, 4000 ரூபாயா ஒரு போனது எங்கேயோ போயிடுச்சு.
ம். டக்கு. ஆமாம், இப்போ ஒரு பவுன் 90,000 ரூபாய்.
ஆமாம், அதனால் தங்கத்தின் விலை தொடர்ந்து சமகால ரூபாயோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏறிட்டு தான் போகும்.
ம்.
பணவீக்கத்தையும் தாண்டி தான் நீங்கள் கணக்கு போடணும். குறிப்பாக எதிர்காலத்தை பற்றிய பெரிய அச்ச உணர்வு இருக்கும்பொழுது பிஸ்னஸ் ஓனாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கட்டும், நாம வந்து யோசிப்பாங்க முதலீடு பண்ணுறதுக்கு, பங்கு சந்தையில் பணம் போடுறதுக்கு அல்லது தொழிலை போடுறதுக்கு.
ம்.
இது கேரண்டி. தங்கம் வந்து உறுதியாக உங்களுக்கு வந்து நீங்கள் பின்னாடி விற்க முடியும்.
ம். எப்படியும் கண்டிப்பாக ஏறும்.
அது மட்டும் இல்லை, தங்கம் வச்சுருந்தீங்கன்னா அது குறை போகாது, எப்போ வேணால் நீங்கள் விற்கலாம்.
ம்.
ஒரு அசெட், ஸ்ட்ராங் அசெட்டுங்கிறது ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், பட் மற்ற பொருள் மாதிரி பயங்கரமாக இறக்கம் இருக்காது.
ம்.
ஏற்றம் இருக்கும், பயங்கரமாக இறக்கம் இருக்காது.
இப்போ ஒரு 15 வருடத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சவரன் ஒரு பவுன் நகை வந்து 10,000 15,000 இருந்தது சார். இந்த 15 வருஷத்துல கிட்டத்தட்ட 1 லட்சத்துல இறங்குது. அடுத்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட எவ்வளோ சார் ஆக வாய்ப்பு இருக்கு?
இதுதான் இது ஜோசியம் பண்ணுற கேள்வி.
ஆனால் ஏறதான் செய்யும், இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, அதாவது பொருளாதாரம் சீராக போயிட்டு இருந்தது, மக்களுக்கு வந்து எதிர்காலத்தை பற்றிய பெரிய கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலில் தங்கத்தில் போய் பணம் போட மாட்டாங்க.
ம். ம்.
மார்க்கெட்டில் போட்டால் கொஞ்சம் கூட வருமானு பார்ப்பாங்க. அதே இது யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம்? செலவுகளை சந்தித்து கையில் காசு வச்சுருக்கிறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ம்.
செலவுகளே சந்திக்க முடியாத மக்கள் தான் ஜாஸ்தி இங்கே இருக்கிறாங்க.
ஆமா.
அப்போது எனக்கு இதை பற்றி ரொம்ப கவலை இல்லை. தங்கம் கொஞ்சம் ஏறி இறங்கினாலும் பரவாயில்ல.
ம். இதுல ம்.
நம்ம வந்து ஜனங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதா, உணவு கிடைக்குதா, உழைப்புக்கு கூலி கிடைக்குதா, வேலை கிடைக்குதா, இந்த மாதிரி பிரச்சனைகளை கூடுதல் கவனம் செலுத்தணும்.
ம்.
பட் எஸ், சாதாரண மக்களுக்கும் தங்கம் அவங்க வாழ்க்கையில் இடம் பெறுது. நம்ம வந்து புறந்தள்ளிட முடியாது. பட் தங்கம் விலை வந்து எப்பொழுதுமே ஒரு லாங் டேர்மில் பார்க்கும்போது ஏறிக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும், வேகமாக ஏறும்.
ம்.
இதெல்லாமே எதை சார்ந்து இருக்குன்னா எதிர்காலத்தை பற்றிய ஒரு என்ன எதிர்பார்க்குறாங்க ஜனங்க, அன்சர்டன்டி இருக்குல்ல, ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்குல்ல.
ம்.
சில நேரங்களில் தெரியும் உங்களுக்கு, ஓகே பொருளாதாரம் சீராக போயிட்டுருக்கு, நல்லா நிறைய முதலீடுகள்லாம் வருது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்டில் போடுவாங்க. பணம் இருக்கிற ஆள் பங்குச்சந்தையில் போடுறவங்க தான் மிடில் கிளாஸ் இன்வெஸ்டர்ஸ். தங்கத்தில் போடுறவங்க வந்து ஒன்று குஜராத்தி முதலாளிகளாக இருக்கணும், அவங்க தங்கத்தில் போடுவாங்க. தங்கத்தை இப்போ பிளேனில் போகும்போது தங்கத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, சோக்சி மாதிரி.
ம்.
பட்டு பெரும்பாலும் ஏழை மக்களுக்கு இது ஒரு பிரதான பிரச்சனையாக நான் பார்க்கல.
இப்போ பெருவாரியான நடுத்தர மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு இந்த தங்க விலையை நிர்ணயிக்கிறதே யாருங்கிற அந்த ஒரு பெரிய டவுட். அது யார் சார் நிர்ணயிக்கிறது?
இல்லை, அப்படி ஒன்றும் யாரும் அதாவது மார்க்கெட்டில் தான் அது ஒரிஜினலாக வந்து இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒரு பன்னாட்டு நாணய அமைப்பு உருவான பொழுது அமெரிக்க டாலர் பன்னாட்டு நாணயமாக அங்கீகரிக்கப்பட்டது.
ம்.
அப்போ நாடுகளுக்கு ஒரு அச்சம் இருந்துச்சு, ஏன் அமெரிக்காக்காரன் மாதிரி நோட்டை அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் நம்ம எப்படி ஒரு காகிதம் தானே அது. அப்போ அமெரிக்கா சொல்லிச்சு, இல்லை இல்லை நீங்கள் நோட்டு நாங்கள் அடிக்கிறோம், எங்கள் உரிமை பன்னாட்டு அளவில் வந்து மற்ற நாடுகள் ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால அந்த வர்த்தகத்தை சாத்தியப்படுத்துறதுக்கு நாங்கள் நோட்டு அடிக்கிறோம்.
ம்.
பட் நீங்கள் அரசாங்கங்கள் வந்து நோட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த தங்கத்தை மீட்டு கொடுப்போம் ஒரு குறிப்பிட்ட ரேட்லன்னு பேசி தான் அப்படி தான் ஆரம்பித்தாங்க.
ம்.
ஒரு கோல்டு டாலர் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ம்.
இப்போ தான் எங்கேயோ போயிடுச்சு.
ம்.
பின்னாடி கோல்டு விட டாலர் வந்து கோல்டு அளவுக்கு மதிப்புள்ளது என்ற ஒரு காலம் வந்துச்சு.
ம்.
அமெரிக்கா நல்லா பொருளாதார ரீதியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும்பொழுது எல்லா நாடுகளுமே முதலாளித்த நாடுகளுமே டாலரை ஏற்றுக்கிட்டாங்க நாணயமாக.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இப்போ அதில் ஒரு நெருக்கடி வந்திருக்கு. இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு குறிப்பாக அந்த டாரிஃப் மாற்றத்தெல்லாம் குழப்பங்கள் நிறைய பண்ணுறாரு, பாலிசிஸை மாற்றுறாரு.
ம். ம்.
அப்போது என்ன நடக்குமோ, அமெரிக்காலே ஒரு கிராஷ் இப்போ அதான் சொல்கிறாங்க அவங்க.
ம்.
இன்றைக்கி நான் படிச்சுட்டு வந்தேன் இப்போ தான், அமெரிக்காவில் ஒரு பெரிய எக்கனாமிக் கிராஷ் வரலான்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் யோசிப்பாங்கள்ல, இது வந்து யாருக்கு முதலீடு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிற ஆட்களுக்கு.
ம்.
நீங்கள் சொல்கிறது சாதாரண ஜனங்க, அவங்களுக்கு வந்து தங்கத்தை பற்றி என்ன பெரிய கான்ட்ராக்ட் லைஃப்பில் கிடையாது.
ம்.
கொஞ்சம் இருக்கும், கல்யாணம் காலத்தில் வாங்கணும், அரை பவுன் கால் பவுன் வாங்கணும், அது உலகத்தை நிர்ணயிக்கலை.
ம்.
இந்த ஸ்பெக்குலேஷன் இருக்குது பாருங்கள், ஊக வணிகம், தங்கமாக இல்லைன்னா வேறு கமாடிட்டிஸ்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, சைனா வந்து ரேர் எர்த்தில் நிறைய வச்சுருக்காங்க கையில், இந்த இது மாதிரி லித்தியம் அப்படின்னு சொல்கிறோம், அந்த மாதிரி பல அபூர்வ மூலகங்கள். அந்த மூலகங்கள் வந்து நவீன உற்பத்தியில் ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ குறிப்பாக நேனோ சின்ன சைஸில் நம்ம பல பார்ட்டிகல்ஸ் உருவாக்க வேண்டியிருக்கு.
ம்.
அந்த மாதிரி சிப்ஸ் இருக்குது கம்ப்யூட்டரில், இதுக்கெல்லாம் வந்து ரேர் எர்த் தேவைப்படுது.
ம்.
அதனால தான் இப்போது அமெரிக்கா வந்து எப்படியாவது சைனாட்டிருந்து ரேர் எர்த்ஸை பெறணும்னு பார்க்குறான். இந்த இப்போ நிறைய இந்த சண்டையெல்லாம் அதெல்லாம் நடக்குது. ஸோ சம்டைம்ஸ் அப்படி சில கமாடிட்டிஸ், இப்போ ஆயில் ஒரு கட்டத்தில் ஆயிலும் கோல்டு மாதிரி தான் இருந்துச்சு.
ம். ஆமா.
ஸோ இது மாறும், இது நிலைமைகளை பொறுத்து உற்பத்தி தன்மையை பொறுத்து மாறும் வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ரைட் நோ கம்ப்யூட்டரு ஆர்டிஃபிஷியல் intelligence அதுன்னு பேசிகிட்டு இருக்கோமா, இப்போ அந்த சாஃப்ட்வேர் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட்வேர் இருக்குது பாருங்கள்.
ம்.
சாஃப்ட்வேர் நம்ம பண்ணிடலாம், பட் ஹார்ட்வேர் அவ்வளோ நுட்பம். உங்கள் லேப்டாப் ஒர்க் பண்ணுதுன்னா நான்லாம் ஏன் ஒர்க் பண்ணுன்னு கேட்குறதே, ஜாலியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
பட்டு அதில் வந்து ஒரு தொழில்நுட்ப மாற்றம் வந்துச்சுன்னா நமக்கு தெரியாது, அப்போ அவங்க சொன்னால் தான் நமக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி இடங்களில் வந்து தேவைப்படுகின்ற கேந்திரமான இடுபொருட்கள், அதில் பிரச்சனைகள் வரலாம், விலை ஏறலாம் இறங்கலாம்.
ம்.
பட் பொதுவாக அப்படி ஒன்றும் ட்ரம்ப் சமாச்சாரத்தை எடுத்துட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் உடனடியாக அப்படி ஒன்றும் வரல. பட் இன்னொன்று நடக்குது. அது என்னென்னா, 1991 சோவியத் யூனியன் சிதைஞ்சு போச்சு. கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் பூரா முதலாளித்துவ நாடாக மாறிடுச்சு. அப்போ கதையை முடிஞ்சு போச்சு, போட்டி முடிஞ்சு போச்சு, எல்லாம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னாச்சு, 91 உலகையே தன் கையில் எடுத்த அமெரிக்கா 2007 ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாச்சு, உலகம் தழுவிய நெருக்கடிக்கு. இன்றைக்கி 2025 இருக்கிறோம் நம்ம. 20 ஆண்டுகளாக அமெரிக்காவில் மீள முடியல. அதனால தான் இப்போ எல்லா உலகம் பூரா அமெரிக்காவுக்கு எதிராக இருக்குதுன்னு ட்ரம்ப் பேசிகிட்டு இருக்கார்ல. அதனால தான் நான் டாரிஃப் போடுவேன் அது போடுவேன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அவர் நினைக்கிறாரு, உலகம் பூரா இருக்கிற ஆட்கள் பூரா இங்கே வந்துட்டாங்க, அவங்க வந்து சீப் லேபரு, அவங்க இருக்கிறதுனால வந்து நம்ம கம்பெனிகள் வந்து அமெரிக்காவில் முதலீடு பண்ண மாட்டேங்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இப்போ அவங்களை ஈர்க்கணும்னா வெளிநாட்டு பொருளை இங்கே வரவிடக்கூடாதுன்னு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால் தாக்கு பிடிக்குன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு இது பலாபலங்கள் மாறிட்டே தான் இருக்கும். பன்னாட்டு அரங்கில் நாடுகளுக்கு இடையான பலாபலங்கள் மாறிட்டு இருக்கும். ஒரு 100 ஆண்டு காலமாக அமெரிக்காவுடைய ஆதிக்கம் இருக்குது. எதிர்காலத்தில் அது எப்படி இருக்குமா, வேறு மாதிரி மாறுமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கு. இன்னமும் அமெரிக்கா தான் நம்பர் 1ஆக இருக்குது, அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் சைனாவை வந்து அவங்க புறந்தள்ள முடியல. சைனாலாம் அப்படி ஊதிரும் அப்படின்னு நினச்சாங்க, ஊதெல்லாம் முடியல. அவன் ட்ரம்ப்புக்கு பதில் கொடுக்குறது யார் இன்றைக்கி? சைனா கொடுக்குது, அந்த குட்டி பிரேசில் கொடுக்குது. லூலா சொல்கிறான், டேய் நீ யாருடா எங்கள் இந்த பழைய ஜனாதிபதியை உள்ளே விடுறதுன்னு நாங்கள் முடிவு பண்ணோம், நீ யாரை தடுக்கிறதுக்கு கேட்குறான். மெக்சிகோ கேட்குது. இந்தியா வாய் பொத்திக்கிட்டு இருக்குது. ஒன்று வந்து பயங்கரவாதின்னு சொல்கிறான் அவன், நீங்கள் பாகிஸ்தானோட சண்டையை நான் தான் முடிச்சு கொடுத்தேன்னு சொல்கிறான். இவங்க நாங்கள் யாருமே இன்டர்வியூ பண்ண விட மாட்டோம்லாம் வீரம் பேசுகிறாங்க. ஆனால் மோடிக்கிட்ட இருந்து உண்மை வரல பாருங்க.
ஓகே சார். இப்போ தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும், இந்தியா மக்களாக இருக்கட்டும், தங்கத்துக்கு மேலே அந்த அதி ஈர்ப்புன்னு காரணம் ஒன்று இருக்கலாம்.
ஈர்ப்பு அதாவது இல்லை ஒரு ரெண்டு பாட்டுங்க. ஒன்று, வரலாற்று ரீதியாக நம்ம நாட்டில் கஸ்டம்ஸ் இருக்குது, சில பழக்க வழக்கங்கள் இருக்குது.
ம் ம்
அதில் நகை நட்டு என்பது பண்டிகை காலங்கள்லேயும் வீட்டில் ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வு காலங்கள்லேயும் தேவைப்படுது. அது ஒரு கோர் டிமாண்ட் இருக்குது. அது ஏழை கூட அதை செலவழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது.
கட்டாயம்.
பட் இது ஒரு small part of the market. இதையே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது நிறைய மக்கள் இருக்காங்க, அதனால் தொகை வந்து சிறுசல்ல கொஞ்சம் இருக்கும். ஆளுக்கு காப்போன்னா கூட ஒரு 100 கோடி பேர் இருக்குமே, அதனால் வரும்.
ஆமாம்.
மார்க்கெட்டில் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். பட் இதை விட முக்கியங்கிறது இந்த ஸ்பெக்குலேட்டர்ஸ் நிறைய கையில் பணம் வச்சுக்கிட்டு என்ன செய்கிறது, எதில் முதலீடு பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்கல்ல. அவங்க வந்து சரக்குகளில் போடுவாங்க, தங்கத்தில் போடுவாங்க, பங்குச்சந்தையில் போடுவாங்க. அந்த அந்த யூக வணிகம் தான் உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். தங்கத்தை பொறுத்தவரை ஏற்றம் தான் இருக்குது, இறக்கம் ரொம்ப குறைவு இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா சார் இப்போ தங்கத்தில்?
என்ன போய் கேட்குறீங்களா? பண்ணலாம், உங்களுக்கு பணம் இருந்தால் பண்ணுங்கள்.
ம்.
அவ்வளோ பணம் இருந்தால் எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க.
யூஸ் பண்ண ஃபியூச்சர் இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, எப்போதுமே பணம் வந்து தங்கத்தில் பணம் போட்டால் அது உங்களுக்கு வந்து இதாகாது. பட் ஆனால் ஒன்று, ஒரு செய்கூலி இருக்குல்ல, நம்பிக்கை, ட்ரஸ்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, தங்கத்தை அடகு வைக்கிறீங்க, வாங்குற அளவு வந்து கரெக்டாக எடுத்துட்டுருவான். சப்போஸ் அது பிரச்சனை வந்துச்சுன்னா, அதனால் தங்கம் is a good investment always always.
ம்.
தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு காசு இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே சார். இறுதியாக தங்க விலை இனிமேல் ஏற தான் போதா, இல்லை இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கா சார்?
பெருமளவுக்கு இறங்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு.
பழைய விலைக்கு போகுமா அப்படின்னா 3000 2000 போகுமா? இல்லை.
ம்.
பட் அது பார்க்கணும். என்னால் சொல்ல முடியல அவ்வளோ ஈஸியாக.
ம். நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.